கும்பகோணம் வீரசைவ பெரிய மடத்தில் மடாதிபதியை நியமனம் செய்ததில் இரு தரப்பினரிடையே மோதல் வெடித்துள்ளது. கும்பகோணம் மகாமக குளம் அருகே உள்ள வீரசைவ பெரிய மடம் லிங்காயத் சமூகத்தினரால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகண்ட சாரங்க தேசிக பரமாச்சாரியர் மீது பல கோடி ரூபாய் முறைகேடு புகார் கூறி மடத்தின் புதிய மடாதிபதியாக பசவமுருக சாரங்க தேசிகேந்திரர் என்பவர் அறிவிக்கப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த நீலகண்ட சாரங்க தேசிக பரமாச்சாரியர் ஆதரவாளர்களுடன் மடத்தின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தார். பின்னர் மடத்திலிருந்த புதிய மடாதிபதியின் ஆதரவாளர்கள் சிலர் அடித்து உதைத்து வெளியேற்றப்பட்டனர். இதில் காயமடைந்த புதிய மடாதிபதி முருக சாரங்க தேசிகேந்திரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மடத்தில் இருந்த மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கம், நான்கு கிலோ வெள்ளிப் பொருட்கள் மாயமாகி உள்ளதாக பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் நீலகண்ட சாரங்க தேசிக சுவாமிகள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மடத்துக்கு சொந்தமான நூற்று இருபது கோடி ரூபாயை அபகரிக்கவே இதுபோன்ற பிரச்சனைகள் நடந்து வருவதாகவும் மடாதிபதி பதவியில் இருந்து தம்மை நீக்க யாருக்கும் உரிமை இல்லை என்றும் நீலகண்ட சாரங்க தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார்.